அவங்கெல்லாம் இப்போ சொக்கா CONGRESS ஆயிட்டாங்க, பக்கா CONGRESS கிடையாது. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா அப்படிதான் இருக்காங்க. அந்த லேபிள் வச்சு பொழிச்சின்னு இருக்காங்க CONGRESSல. திமுகனாவே ஊழல் கட்சி. ஜனங்க மத்தியில வந்து ஏத்துக்க முடியல. இப்போ தெரியாத்தனமா நாங்க ஓட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம தான் நமக்கு வியாபாரத்துக்காக திராவிடம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆந்திராவில் வச்சிருக்கானா எவனா திராவிடன்னு? கர்நாடகாவில் வச்சிருக்கானா? கேரளாவில் வச்சிருக்கானா? என்ன கதை விடுறீங்க? முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின் அங்க போய் ஏத்துக்கலையே.
இந்தியிலாம் பேசினாரே சார்.
என்ன சார் அவன் இந்தியன் தெரியாது, தமிழும் ததிகனந்தம் போடுது அவரு. எடப்பாடியார் ஆட்சியில அரசு ஊழியர் கொரோனா வந்தது, கொடிய கொரோனா. அப்போ எடப்பாடியார் ஆட்சி Tamil Nadu ல நடந்தது சார். சார் உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தாரு சார். அவங்க அப்பா வச்சு தானே சார் வந்தார். இவருக்கு என்ன தியாகம் இருக்குது?
என்ன சார் மிசால உள்ள போயிட்டு
எங்க பண்ணாரு மிசால? காட்டுங்க, ஒரே ஒரு ரெக்கார்டு காட்டுங்க.
என்ன சார் வரலாறே திருத்தி சொல்.
வரலாறு கிடையாது, எல்லாம் திணிச்சு பேசுறதுக்கு மிசா மிசா ஸ்டாலின்ட்டு. வேற கேஸ்ல, பொம்பளை கேஸ்ல இவர் போனாரு தேர்தலுக்கு. அங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு பேசணும் இல்லை. இப்ப போய் பாருங்க, மக்கள் வந்து உங்களை புறக்கணிச்சாங்க. Tamil Nadu மக்களும் புறக்கணிச்சாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு போச்சே இது ஊழல் கட்சின்னு முத்திரை குத்திட்டாங்களே சார், முத்திரை குத்திட்டாங்களே. திமுகன்னா அராஜகம், திமுகன்னா ஊழல், கண்டிப்பா தோக்கணும். அராஜகம் ஜாஸ்தியாகி போச்சு, பெண்கள் வெளியே நடமாட முடியல, எல்லா வேலைவாசி ஏறி போச்சு சார். udhayanidhi உனக்கு தெரியாதுப்பா இதெல்லாம், திராவிடம்னா என்னன்னு தெரியாது. நீ என்னமோ நெருப்பு பற்ற வச்சா கொதிக்கும், தட்டு மேலே பறக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ற.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அதிமுகவினுடைய மிக மூத்த நிர்வாகி ஓமப்புடி பிரசாத் சிங் நம்மோடு இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
என்டிஏ நல்லா இருக்கேன் சார், மகிழ்ச்சி. என்டிஏ கூட்டணி ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லலாம். ஆஹ் அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம் சார்,
பீகார் தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது பீகார்ல இருக்கக்கூடிய மக்களை தாண்டி Tamil Nadu ல அதிகம் பேசக்கூடிய விஷயமா இருக்கு.
ஆமாம் சார்,
ஏன் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் திராவிட மாடலினுடைய மாடலாக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அங்க போய் பிரச்சாரம் பண்ணாரு.
ஆமாம் சார். முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின்.
ஆமா. ரெண்டாவது வெற்றி விழாவில நான் வந்து கலந்துக்குவேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
நேற்று பத்திரிகை சந்திப்புல பீகார் தேர்தல் முடிவுகள்லாம் வரும் சார் சொல்லி மைக்க நீட்டுறாங்க. முடிவு முழுசா வரட்டும் முழுசா வரட்டும் முழுசா வரட்டும்ன்ற மாதிரி சொல்லிட்டு அங்க வந்து எஸ்கேப் ஆகுறாரு. என்ன சொல்லுது? எஸ்ஐஆர் எதிர்த்தாங்க, பாஜகவை எதிர்த்தாங்க, இன்னமும் இங்கேயும் அதே கொள்கையோட தான் இருக்காங்க. ரெண்டாவது தேஜஸ்வி யாதவ் தனியா நின்று இருந்தா கூட ஆல்மோஸ்ட் அவர் ஜெயிச்சிருக்கக்கூடிய அளவுக்கான வெற்றியை அவர் தனிப்பட்ட முறையில பதிவிட்டிருக்கார் போட்டியிட்ட இடங்கள்ல. காங்கிரஸ்னாலதான் உன்னால நான் கெட்டேன்ற மாதிரி ரிசல்ட்டே சொல்லுது. இப்ப திமுகவுக்கு இது என்ன வகையான பாடத்தை கொடுத்திருக்கு?
சார், இந்த பீகார் தேர்தல் வந்து என்னை பொறுத்தவரையிலும் இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பாடம். குறிப்பா Tamil Nadu க்கு திமுகவுக்கு பெரிய அடி. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. modi யினுடைய சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓட்டு போட்டாங்க. அதாவது காங்கிரஸ்ல வந்து லீடிங் பவர் மேன் பவர் கிடையாது சார். அங்க ராகுல் காந்திக்கு எல்லாமே ஓட்டு போடுவாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பழைய காங்கிரஸ்காரங்க எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இப்போ சொக்கா CONGRESS ஆயிட்டாங்க, பக்கா CONGRESS கிடையாது. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா அப்படிதான் இருக்காங்க. அந்த லேபிள் வச்சு பொழிச்சின்னு இருக்காங்க காங்கிரஸ்ல. CONGRESS எப்போவோ குழி தோண்டி பொச்சிட்டாங்க சார். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல Tamil Nadu டில் புதைச்சிட்டு பொதைச்சிட்டு தான், மறுபடியும் வர முடியாது. ஒன்று, நம்ம Tamil Nadu முதலமைச்சர் என்னுடைய அரு அருமை நண்பர், அவர் போய் அடுத்தது வெற்றி விழாக்கு நான் வருவேன் அப்படின்னு பேசுறாரு. இப்ப போயேன் இந்த வெற்றி விழாக்கு போ, போய் பேசிட்டு வா, அவரை போய் பாரு. ஸ்டாலினை போ, ஸ்டாலின் போய் பீகார் போய் இப்போ வெற்றி விழா நடக்க போகுது, அந்த விழாவில் போய் பேச பார்க்கலாம்.
ம்
நீ சொன்னல நான் வெற்றி விழாவில் வந்து பேசுவேன்ட்டு, தேர்தலுக்கு அங்கே அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு பேசணும் இல்லை, இப்போ போய் பாரு. மக்கள் வந்து உங்களை புறக்கணிச்சிட்டாங்க, Tamil Nadu மக்களும் புறக்கணிச்சிட்டாங்க. உன்னால நீ போனதுனால தான் அங்கே தோத்துட்டீங்க CONGRESS.
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
ஆமா, CONGRESS தோக்கிறதுக்கு காரணம் சார் ஊழல் கட்சி சார் இது. திமுகன்றது வீராணம் ஊழல், சர்க்காரியா ஊழல், இந்த மேகதாதுல ஊழல், எல்லாமே ஊழல் சார். ஊழல் மெலிஞ்சு போச்சு சார். திமுகன்னாவே ஊழல் கட்சி. ஜனங்க மத்தியில வந்து ஏத்துக்க முடியல. இப்போ தெரியாத்தனமா நாங்க ஓட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கிற அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் அத்தனை பேரும் வேதனை படுறாங்க சார். வெளியில பேசுறது ஒண்ணு, ரெட்டை நாக்கு சார். திமுக பேசுறது எல்லாமே ரெட்டை வேலை தான், நேரடியா ஒன்றும் பேச மாட்டாங்க. ரெட்டை நாக்கு திமுக. அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்க சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்ட்டு. அதான் ரெட்டை நாக்கு. இவங்க சொன்னது எதுவுமே செய்யல சார். அதனால மக்கள் வந்து Tamil Nadu மக்கள் கொந்தளிச்சுட்டு போயிட்டாங்க. நான் இன்னைக்கு இப்போ நான் ஆட்டோவில் வந்தேன், அந்த ஆட்டோ டிரைவர் சொல்றாரு, சார் என்ன சார் விலைவாசி ஏறி போச்சு, எல்லாத்துலேயும் விலைவாசி ஏறி போச்சு சார் அப்படின்றான். நான் சும்மா வாய் விட்டு கேட்டேன், எப்படிப்பா இருக்குதுன்னு. சார் வராது சார், இந்த தடவை திமுக வராது சார், அண்ணா திமுக எடப்பாடியார் வருவார் சார்.
அவர் அதிமுக கட்சிக்காரரா இருப்பாரு.
இல்லை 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 அங்கே அதான் நான் பார்த்தேன், ஆட்டோவில் வந்து முருகர் படம் எல்லா படம் ஒட்டி வச்சிருக்காரு, பார்த்தேன், அதுவும் பார்த்தேன்.
ம் ம்
இது நான் எந்தெந்த ஆட்டோல ஏறுறானோ எல்லா ஆட்டோ டிரைவரையும் கேட்பேன் நான். பொதுவா கேட்டாக்கா அவங்க கருத்து சொல்றாங்க. சில பேர் சார் எனக்கு அரசியல பிடிக்காது சார்ன்றாங்க. அந்த மாதிரி சொல்ற ஆட்டோ டிரைவர் ரெண்டு பேருக்கிட்டையும் வாங்குறவன் அவன்.
ம்
நான் கேட்பேன், யோ நீ உனக்கு வயசு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பேன். ஐம்பது சார். ஐம்பது வயசுல உனக்கு அரசியல் தெரியலன்ற, நடக்கிறது நாட்டு நடப்பு தெரியுதா அப்படின்னு கேட்பேன். சார் நமக்கு எதுக்கு சார் அப்படின்னுவான்.
ம்
அப்பேற்பட்டவன் ரெண்டு பேர்கிட்டையும் கை கை நீட்டுவான்ற அர்த்தம். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நான் கேட்டே கேட்டுருவேன். இது வந்து Tamil Nadu டில் தான் சார் இது அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஆரோக்கியமான அரசியல் கிடையாது.
ம்
பொய் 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 பொய், எல்லாத்துலேயும் பொய். நான் அது செஞ்சேன், நான் இது செஞ்சேன், எல்லாம் பொய் சார். எடப்பாடியார் ஆட்சியில அரசு ஊழியர் கொரோனா வந்தது, கொடிய கொரோனா இந்தியா ஃபுல்லா வந்தது. அப்போ எடப்பாடியார் ஆட்சி Tamil Nadu டில் நடந்தது சார். சார் உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தாரு சார். உட்கார வச்சு சம்பளம் கொடுத்தாரு எல்லா துறையிலையும் அரசு ஊழியர்களுக்கு. இது யாராவது செய்ய முடிஞ்ச செஞ்சாங்களா? நீ வேலைக்கு போறவனையும் மிரட்டுற, அடிக்கிற, உதைக்கிற, கொலை பண்ற. திமுக பேசுற, திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் சனாதனத்தை பத்தி பேசுறாங்க சார். இது கும்மிடி பூண்டி தாண்டாக்க இருக்காது சார். இது உண்மை அதுதான். இந்த பக்கம் நம்ம காட்பாடி தானா இருக்காது சார் சனாதானம். இவங்களுக்குள்ளேயே சார் இவங்க சாமியை கும்பிடுவேன்னுவாங்க, கும்பிட மாட்டேன்னுவாங்க. வேஷம் சார், ரெட்டனாக்கு வேஷம் சார். எல்லா திமுககாரங்களும் கொடி கட்டின்னு கோயிலுக்கு வராங்களா சார்? இங்க இல்லைன்றான்.
வெளிப்படையா திருப்பதிக்கு நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் டொனேஷனே கொடுக்குறாரு.
கொடுக்குறாங்களா?
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கோவிலுக்கு போய் சட்டை இல்லாம பழனி பாலதண்டாயுத பாணிகளை கும்பிடுறாரு.
கொடுக்குறாங்களா? அப்ப அப்போ வேஷம் தானே
இல்ல, இப்ப பீகார் மக்கள் வந்து நம்ம முதலமைச்சர் போய் அங்க பிரச்சாரம் பண்ணதை அவங்க எப்படி பார்த்தாங்க?
சார். அது ஏத்துக்கலையே பீகார் மக்கள். இவரு முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின் அங்க போய் ஏத்துக்கலையே.
இந்தியில எல்லாம் பேசினாரே சார்.
என்ன சார் அவன் இந்தியன் தெரியாது, தமிழே த ததிகனந்தம் போடுது அவரு. இவரு போய் ஹிந்தியில பேசுவார் அவரு. அதாவது அவருக்கு அவர் பெரிய உச்சகட்ட தலைவர் என்ற நினைப்புல இருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் கிடையாது சார். தொண்டனுக்கு இருக்கிற மரியாதை கூட அவருக்கு இல்லை சார். திமுகலயே தொண்டன் இருக்கான் பாருங்க, அவனை நான் மதிப்பேன். இவர் எப்படி சார் வந்தாரு? அவங்க அப்பா வச்சு தானே சார் வந்தாரு. இவருக்கு என்ன தியாகம் இருக்குது?
என்ன சார் மிசால உள்ள போயிருக்கு சார்.
எங்க பண்ணாரு மிசால? காட்டுங்க, ஒரே ஒரு ரெக்கார்டு காட்டுங்க.
என்ன சார் வரலாறே திருத்தி சொல்றாரு.
வரலாறு கிடையாது, எல்லாம் திணிச்சு பேசுறது. மிசா மிசா ஸ்டாலின்ட்டு மிசா பீரியட்ல வேற கேஸுல, பொம்பளை கேஸுல இவர் போனாரு. அதுக்கு இவ இவங்களே கட்டிக்கிற பட்டம். கேஸுடைய ஸ்டேட்டஸ்ல பார்த்தா இவர் மிசா கைதி கிடையாது.
மறந்துட்டாங்க சார் அது லிஸ்ட்ல போடுறதுக்கு.
அது எப்படி சார் மறப்பாங்க? அரசாங்கம் மறந்துடுமா? அதிகாரி மறந்துடுவாங்களா? சிறைத்துறை மறந்துடுமா? ஹோம் மினிஸ்டர் மறந்துடுவாரா? உள்துறை செயலாளர் மறந்துடுவாரா? நீதிமன்றம் இது ஏன் ஏன் தட்டி கேட்காதா? அவரு வேற கேஸ்ல போனாரு, பொம்பளை கேஸ்ல, அதை மிஸ் ஆனிட்டாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சார் உண்மை. சார் ஸ்டாலின் வந்து அவருக்கு வந்து இப்ப பேசுறது எல்லாமே அவருக்கே தெரியுது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு தோக்க போறது உறுதியன்ட்டு. எந்த அளவுக்கு சுரண்டணுமோ சுரண்டு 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 சுரண்டுன்னு சொல்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியார் நாலரை ஆண்டு காலம் இருந்தார். இந்த நாலரை ஆண்டு காலத்துல முதல்ல நான் சொன்ன மாதிரி கொரோனா பீரியட்ல அத்தியாவசிய பொருள் கூட எல்லாமே வீடு தேடி வந்தது சார்.
இப்போ இந்த கர்நாடகால காவிரியில புதிய அணை கட்டுவது தொடர்பா கர்நாடக அரசு கொஞ்சம் மத்திய அரசு கிட்ட லேசான ஏதோ அனுமதியோ திட்ட வரைவோ அதற்கான தாக்குதல்களையும் முயற்சிகளையும் இருக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் அது எதுவுமே இல்லைன்ற மறுப்பு தெரிவிக்கிறாரு. மத்திய அரசு சரியான வாதத்தை முன்வைக்கல அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறது. இந்த காவிரியில பிரச்சனைகள்ல இந்த மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது தமிழக மக்கள்கிட்ட ஒரு தகவலும் உண்மையிலே நடக்கிறது ஒரு தகவலுமா இருக்குதுல்ல, இது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
அதுதான் முதல்ல ஆரம்பத்துல இருந்தே சொல்லின்னு வரேன், திமுக ரெட்டை நாக்கு. ஏன்னு கேட்டாக்கா இங்க ஒன்று சொல்லுவாங்க, அங்க ஒன்று செய்வாங்க, இங்க ஒன்று சொல்லுவாங்க, அங்க ஒன்று செய்வாங்க. அதே தான் மேகதாது இருந்தாலும் சரி அதே தான், காவேரி இருந்தாலும் அதே தான். எல்லா மேட்டர்லையும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறது தான் அவங்களுடைய கொள்கை.
இல்ல நிறைய சொத்துக்கள் பெங்களூர்ல திமுக இருக்கு,
அதான் அவங்க சொத்துக்களை காப்பாற்றணும். அவங்க சொத்துங்க இங்கிருந்து போய் அங்க வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க சொத்துங்க.
Tamil Nadu ல வாங்கினா தெரிஞ்சிரும் அப்படின்றதுல.
ஆமா ஆமா ஆமா.
ம்
இல்ல போனா ஏன் சார் மதுரையில ஒரு பையன், பொண்ணு வந்து பெங்களூரு, என்ன சார் இது? இவரு வந்து மெட்ராஸு, இன்னொரு பையன் சென்னை, இந்த மாதிரி இவங்க பங்கு போட்டுன்னு இருக்காங்க சார். திமுக காரங்களுடைய சொத்து ஏகப்பட்ட சொத்து ஆந்திராவிலையும் கர்நாடகாலையும் ஏகப்பட்டது இருக்கு சார்.
கேரளா சார்?
கேரளா கூட கேரளா கூட அதை நான் விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க.
ஆ
தென் மாநில மாநிலங்களில் இவங்க சொத்து பரவலாக இருக்குது. பல சொத்துக்கள் அயல் நாட்டிலையும் இருக்குது. ஒவ்வொன்றா ஒன்றொன்னா தூசிட்டு இனிமேல் சும்மா இருக்க மாட்டார் சார் அவரு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், Modiji இனிமேல் சும்மா இருக்க மாட்டாரு, அமித்ஷாஜி இனிமேல் சும்மா இருக்க மாட்டாரு, எடப்பாடியாரும் சும்மா இருக்க மாட்டார்.
இதே தான் சார். அதாவது என்னன்னா, udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமா போய் அதிமுக தன்னுடைய சுயத்தை இழந்துருச்சுன்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். இந்த திராவிடம்னா என்ன, திராவிட கொள்கைகள் என்ன அப்படின்றதுல அதிமுக பிடிப்பாவே இல்ல, திமுக தான் அதுல பிடிப்பா இருக்கு. திமுக எப்படி நடக்குது பாருங்க, கொள்கைனா அது திமுக தான், அடிமையா இருக்காங்கன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்தி விமர்சனத்தை முன்வைக்கிறார் துணை முதலமைச்சர்.
தம்பி udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருக்காரு, அந்த பொறுப்புக்கு மரியாதை இருக்குது. அவர் பேசுறது சரியில்லை. நான் அவரையே கேட்குறேன், நான் திருப்பி கேட்குறேன், உதயநிதியே கேட்குறேன், திராவிடம்னா என்ன நீ சொல்லுப்பா. உங்க தாத்தா காலத்துல இருந்து சொல்லு. உங்க தாத்தா மூக்கால இருந்து உங்க அப்பா முத்துவேல் KARUNANITHI ஸ்டாலின் வரலும் சொல்லு பார்க்கலாம், திராவிடம்னா என்ன? Tamil Nadu மட்டுமா திராவிடம்? தென் மாநிலங்கள் எல்லாமே ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, Tamil Nadu, இந்த தென் மாநிலங்கள் தான் திராவிடம்னு இருந்தது. நம்ம தான் நமக்கு வியாபாரத்துக்காக திராவிடம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆந்திராவில் வச்சிருக்கானா எவனா திராவிடன்னு? கர்நாடகாவில் வச்சிருக்கானா? கேரளாவில் வச்சிருக்கானா? என்ன கதை விடுறீங்க? என்ன சார் கதை விடுறீங்க? தம்பி உன்னதான் கேட்குறேன் நான். udhayanidhi, உனக்கு தெரியாதுப்பா இதெல்லாம், திராவிடம்னா என்னன்னு தெரியாது. நீ என்னமோ நெருப்பு பற்ற வச்சா கொதிக்கும், தட்டு மேலே பறக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ற. இதெல்லாம் நீ ஆயிரம் டைலாக் பேசுப்பா, எடுப்படாதுப்பா இனிமேல். உன்னுடைய அரசியல் உங்க திமுக அவனுடைய அஸ்திவாரமே ஆடி போயிடுச்சு. இப்போ இந்த தடவை தோத்தாங்கன்னா, தோல்வி அடைஞ்சாக்கா தோக்க போறதுக்கு உறுதி ஆகி போச்சு மக்கள் மத்தியில. தோக்கணும், கண்டிப்பா தோக்கணும். அராஜகம் ஜாஸ்தி ஆகி போச்சு, பெண்கள் வெளியே நடமாட முடியல, எல்லா விலைவாசி ஏறி போச்சு சார். கரண்ட் விலை ஏறி போச்சு, காய்கறி விலை ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு. எதுல தானே இவங்க விட்டு வச்சிருக்கீங்க?
எல்லாத்துக்குமே மத்திய அரசு தான் சார் காரணம். மத்திய அரசினுடைய கொள்கைகள் தான் காரணம். அவங்க தான் ஏத்திருக்காங்க, மாநில அரசு எதுவுமே பண்ணல. இதுதான் அவங்களுடைய பதிலா இருக்கு.
மாநில சாரி மாநில அரசு தான் சார் ஏத்துது.
இல்ல, இதுதான் அவங்களுடைய பதில்.
நீ நீ மத்திய அரசு ஏத்துனாக்கா நீ என்ன பண்ணணும்? நான் இதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன், என் Tamil Nadu, என் மக்கள், என் எனக்கு ஓட்டு போட்டவங்க, என் வரியெல்லாம் ஏற்ற கிடையாது, வரியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்ல. அந்த அம்மா சொன்னாங்களே, பெட்ரோல் விலைய நாங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தருவோம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவோம்னு சொல்லிட்டு நீ சொல்ல, இப்போ கொடுத்துறேன், ஒரு இருபது ரூபாய் குறையுது பார்க்கலாம், உன் கண்ட்ரோலில் இருக்குது. என்ன சார் இது? எல்லாம் பொய் பொய் பேசுறதுல மன்னனுங்க சார். நானும் திமுக இருந்தவன் தான். எனக்கு தலைவர் புரட்சி தலைவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாரு. அன்னையிலேருந்து நான் தெரிஞ்சு போச்சு சார், கண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு. அது ஊழல் கட்சின்னு முத்திரை குத்திட்டாங்களே சார், முத்திரை குத்திட்டாங்களே. திமுகன்னா அராஜகம், திமுகன்னா ஊழல், எல்லாமே வந்துச்சே சார். ஓட்டு போட்டவங்க எல்லாமே அரசு ஊழியர்கள் இந்த தடவை ஓட்டு போட்டுருவாங்களா? எந்த துறையா இருந்தாலும் சரிதான், Tamil Nadu டில் இருக்க அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் முதற்கொண்டு எல்லாமே
சார், சிறுபான்மையினர் அரசு ஊழியர்கள் இவங்க திமுகவோட திமுகவோட சொத்து சார்.
யாரும் ஓட்டு போட மாட்டாங்க சார். கிடையாது, அது மாறி போச்சு, அதெல்லாம் மாறி போச்சு சார். அனுபவிச்சு இப்ப அனுபவிக்கிறாங்களா சார்? நீங்க கேமரா எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா நீங்க போய் எல்லாரையும் பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் சார். எல்லாரும் ஒரே குரல் தான், ஐயோ ஐயோ வேணா சார், விலைவாசி ஏறி போச்சு, இதுதான் முதல்ல வருது சார். நான் கேட்குறேன் காதால
சார், திமுக தோத்தா பாஜக உள்ள வந்துரும் சார், சனாதனம் உள்ள வந்துரும் சார்.
சார். சார் சனாதானம் ஏன் வேணான்றோம்? ஆண்டவன் வேணாவா? திமுக வேணான்னு சொல்லிட்டு திருத்தனம் போய் சாமி கும்பிட்ற நீ.
சாமி கும்பிட திருட்டுத்தனம் போறான்.
ஆமா, நீ இங்க சொல்றல்ல, நாங்க திராவிட கட்சி, ஆண்டவன் கிடையாது, முட்டாளு, முருகர் முட்டாளு, விநாயகர் முட்டாளுன்னு சொல்லிட்டு சொல்றல்ல நீ. அதே முருகரையும் நீ போய் கும்பிடுறல்ல, அப்ப என்ன பண்றது? அது ரெட்டை நாக்கு தானே, ரெட்டை வேஷம் தானே. வேஷம் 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 சார். அதாவது அவங்க கிட்ட ஒரே ஒண்ணு சொல்லணும்னா உண்மையே கிடையாது சார். பொய்யை வச்சு வியாபாரம் பண்றாங்க. ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு எப்படி பொய்யை வச்சு வியாபாரம் பண்ணாரோ அதே மாதிரி இங்கேயும் பொய்யை வச்சு வியாபாரம் பண்றாங்க.
அரிய கருத்துக்கள், தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓடு. நன்றி நேயர்களே.